அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 238வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கச்சி மேற்றளி அல்லது பிள்ளையார்பாளையம் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். பிள்ளையார்பாளையம் அமைந்திருப்பது காஞ்சி மாநகரில் தான். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் திரு மேற்றலீஸ்வரர், திரு மேற்றளிநாதர். இறைவியின் பெயர் திரு மேற்றளி நாயகி. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பிள்ளையார்பாளையம் இருக்கின்றது. பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய நகர பேருந்து வசதிகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? காஞ்சியில் பிள்ளையார்பாளையம் என்னும் பகுதியில் இந்த கோவில் இருக்கின்றது. இதன் பெயரால் அவ்வீதி திரு மேற்றளி தெரு அழைக்கப்படுகின்றது. திருமால் சிவசாரூப நிலையை பெற வேண்டி இறைவனை வழிபட்ட திருத்தலம் இது. இறைவன் காட்சி தந்து நின்றபோது திருமால் சிவசாரூப நிலையை வேண்ட ஞான சம்பந்தர் இங்கு வருகை தந்து பதிகம் பாடும்போது அது கிடைக்கும் என்றார். அதுவரை இங்கிருந்து தவம் செய்யுமாறும் இறைவன் வரமளித்தார். அதன்படியே ஞான சம்பந்தர் வந்து பாடிய போது திருமால் சிவசாரூபம் பெற்றார் என்பது தலவரலாறு. கோவில் உள்ள இத்தெருவின் நடுவில் உற்றுக்கேட்ட முத்தீஸ்வராலயம் இருக்கின்றது. ஞான சம்பந்தர் பாடிய போது சிவபெருமான் அருகில் இருந்து கேட்பதற்காக இங்கு வந்து அமர்ந்ததாகவும் கேட்டதாகவும் வரலாறு. உள்ளே உள்ள கர்ப்பகிரகத்தில் ஓத உருகீசர் காட்சியளிக்கின்றார். ஞான சம்பந்தரின் பாடலை கேட்டு உருகிய திருமால்தான் ஓத உருகீசர். இதற்கு அடையாளமாக சிவலிங்க திருமேனியின் முன்பு இரு திருவடிகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அம்பாள் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். காஞ்சி மண்டலம் முழுமைக்கும் அம்பாள் காமாட்சியே யாதலின் இம்மூர்த்தம் பிற்கால பிரதிஷ்டையாகும். ஒருமுறை மகாவிஷ்ணுவிற்கு சிவனின் லிங்க வடிவம் பெற வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. எனவே சிவஸ்வரூபம் கிடைக்க அருளும்படி சிவனிடம் வேண்டினார். சிவனோ இது சாத்தியப்படாது என சொல்லி ஒதுங்கி கொண்டார். விஷ்ணுவும் விடுவதாக இல்லை. சிவனை வேண்டி தவம் செய்ய தொடங்கினார். விஷ்ணுவின் மனதிடத்தை கண்டு வியந்த சிவன் அவருக்கு அருள் புரிய எண்ணம் கொண்டார். அவரிடம் இந்த ஸ்தலத்தில் மேற்கு நோக்கி சுயம்புவாக வீற்றிருக்கும் தன்னை வேண்டி தவம் செய்து வழிபட்டு வர லிங்க வடிவம் கிடைக்கப்பெறும் என்றார். அதன்படி இந்த ஸ்தலம் வந்து மகாவிஷ்ணு தீர்த்தத்தில் நீராடி வேகவதி நதிக்கரையில் சிவனை நோக்கி கிழக்கு பார்த்து நின்ற கோலத்திலேயே தவம் செய்தார். சிவத்தல யாத்திரை சென்ற திருஞான சம்பந்தர் இந்த ஸ்தலம் வந்தபோது தவக்கோலத்தில் நின்று கொண்டிருப்பது சிவன்தான் என்று எண்ணி சிவனுக்கு பின்புறத்தில் தூரத்தில் நின்றவாறே பதிகம் பாடினார்.
அவரது பாடலில் மனதை பறிகொடுத்த விஷ்ணு அப்படியே உருகினார். பாதம் வரையில் உருகிய விஷ்ணு லிங்க வடிவம் பெற்றபோது சம்பந்தர் தனது பதிகத்தை பாடி முடித்தார். எனவே இறுதியில் அவரது பாதம் மட்டும் அப்படியே நின்றுவிட்டது. தற்பொழுதும் கருவறையில் லிங்கமும் அதற்கு முன்பு பாதமும் இருப்பதை காணலாம். சம்பந்தரின் பாடலுக்கு உருகியவர் என்பதால் இவர் ஓத உருகீஸ்வரர் என்ற பெயருடன் இந்த ஆலயத்தில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்றார். ஆனால் திருஞான சம்பந்தர் பாடலால் மகாவிஷ்ணுவிற்கு சிவசாரூபம் கிடைத்ததாக புராணங்கள் கூறும் பாடல்கள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்ப்போமா? ஆலயத்தின் ராஜகோபுரம் 3 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றது. கோபுர வாயிலின் வெளியே ஒருபுறம் துவார கணபதியும் மற்றொரு புறம் முருகப்பெருமானும் இருக்கின்றார்கள். உள்ளே நுழைந்தால் விசாலமான இடம். முன்னே சென்றால் நந்தி, பலிபீடம் ஆகியவற்றை காணலாம். வலதுபுறம் நவக்கிரக சன்னதி இருக்கின்றது. அடுத்து தனி கோயிலாக விளங்குவது மேற்கு நோக்கிய மேற்றளிநாதர் சன்னதியாகும். கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரமன், துர்க்கை ஆகியோர் இருக்கின்றார்கள். சண்டேஸ்வரர் சன்னதியும் இருக்கின்றது. இடதுபுறம் அம்பாள் சன்னதி இருக்கின்றது. நின்ற கோலம். காஞ்சி மண்டலம் முழுமைக்கும் அம்பாள் காமாட்சியே யாதலின் இந்த மூர்த்தம் பிற்கால பிரதிஷ்டையாக சொல்லப்படுகின்றது. அடுத்து இடதுபுறம் நால்வர் சன்னதி, இதுவும் ஒரு பிற்கால பிரதிஷ்டை தான். கோபுர வாயிலை கடந்து உள் நுழைந்தால் பிரகாரம் வளமாக வரும்பொழுது செல்வ விநாயகர் சன்னதி, சுப்பிரமணிய சன்னதி, காசி விஸ்வநாதர், பைரவர் சன்னதிகள் இருக்கின்றன. திருமேற்றலீஸ்வரரே இவ்வாலயத்தின் பிரதான மூர்த்தி ஆவார். ஆயினும் கோவிலின் ராஜகோபுரமும் பிரதான வாசலும் ஓத உருகீஸ்வரராக உள்ளது. இவருக்கு நேரே உள்ள நந்திக்குத்தான் பிரதோஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. திருமேற்றளி தெருவின் ஒரு கோடியில் மேற்றலீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்க, இந்த தெருவின் மற்றொரு கோடியில் திருஞான சம்பந்தரின் ஆலயம் இருக்கின்றது. மிகச்சிறிய கோயில். ஞான சம்பந்தர் சன்னதி மட்டுமே இருக்கின்றது. மூல திருமேனி திருமேற்றளி கோபுரத்தை நோக்கியவாறு கைகளை குவித்து வணங்கும் நிலையில் நின்ற கோலத்தில் இருக்கின்றது. இவரின் உற்சவ திருமேனி வலக்கை சுட்டிய விரலுடன் இடக்கையில் பொற்கிண்ணம் ஏந்திய நிலையில் பக்கத்தில் இருக்கின்றது. இந்த தெருவின் நடுவில் உற்றுக்கேட்ட முத்தீஸ்வரர் ஆலயம் இருக்கின்றது. ஞானசம்பந்தன் ஸ்தலம் வந்து பதிகம் பாடிய போது சிவபெருமான் அருகிலிருந்து கேட்பதற்காக இங்கு அமர்ந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா ஸ்ரீதர்.